வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டாவது, அடியில் கண்டு கொடுக்கிறது மனுஷனுடைய அருமை தெரியாது, மரத்தோடைய அருமையே தெரியும். அதை வந்து அவங்க வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா, அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி அண்ணே, இவங்கெல்லாம் மக்களுக்காக ரொம்ப பாடுபட்டு இருக்காங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நேற்று ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அது நேற்றோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஐயாவே எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. கால் வலியே விட்டுருச்சு. கால் வலி விட்டு நான் அடுத்து சூப்பரா நடந்து போயிட்டு இருக்க போறேன். ஏன்னா நம்ம கிரிக்கெட் பிளேயர் இருக்காருல்ல தோனி, அவர் மாதிரி நான் ஓட போறேன், கிரிக்கெட் ஆட போறேன். அவ்வளவு சூப்பரா ஆயிடுச்சு. அவர் சொன்ன வார்த்தையில நான் எது பேசியிருந்தாலும் மீடியாக்காரவங்களை என்னைய தப்பா போட்டிருந்தாலும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ஏன்னா இவங்க ஆட்சியை பத்தி நான் தப்பாவே சொல்லலை. நல்ல ஆட்சி, அருமையான ஆட்சி, சூப்பரா நடக்குது. நன்றி, வணக்கம். இதோட என் உரையை முடித்துக்கிறேன்.
நன்றி. ஸோ அடுத்து வந்து நம்மளோட மினிஸ்டர் தான் பேச போறாரு. அதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பவளவாணன்.